வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூத்தி பதினாறு நீள் புயல் குழல் மாதர் என துவங்கும் உத்தரமேரூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் உத்தரமேரூர் அமர் பெருமானின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தானன தனதான தானன தனதான தானன தனதான தனதான. பாழினுக்கிரையாய நாமம் வைத்தொரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடும் மோச மோச பாவி எப்படி வாழ்வன் நேயர்கட்குளதான பார்வை சற்றருளோடு பணியாயோ முருகா. ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரமாவும் ஆகம பொருளோரும் அணைவோரும் ஆனை மத்தகவோனும் ஞானமுற்றியல்வோரும் ஆயிரத்திருநூறு மறையோரும் வாழும் உத்தரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயில் ஏறி மாறென பொருசூரன் நீரெழ பொறும் வேல மான்மகட்குளனான பெருமாளே மான்மகட்கு உளனான பெருமாளே. பார்வை சற்றருளோடு பணியாயோ முருகா. நீழ்புயல் குழல் மாதர் பேரினில் கிருபையாகி நேசமுற்றடியேனும் நெறி கேடாய் நேமியில் பொருள் தேடி ஓடியை துளம் வாடி நீதியில் சிவ வாழ்வை நினையாதே. பாழினுக்கிரையாய நாமம் வைத்தொரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடும் மோச மோச பாவி எப்படி வாழ்வன் நேயர்கட்குளதான பார்வை சற்றருளோடு பணியாயோ முருகா. ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரமாவும் ஆகம பொருளோரும் அனைவோரும் ஆனை மத்தகவோனும் ஞானமுற்றியல்வோரும் ஆயிரத்திருநூறு மறையோரும் வாழும் உத்தரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயில் ஏறி மாரண பொரு சூரன் நீரெழ பொறும் வேல மான்மகட்குளனான பெருமாளே. வாழும் உத்தரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயில் ஏறி மாரென பொரு சூரன் நீரெழ பொறும் வேல மான்மகட்குளனான பெருமாளே. பாழினுக்கிரையாய நாமம் வைத்தொரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடும் மோச பாவி எப்படி வாழ்வன் நேயர்கட்குளதான பார்வை சற்றருளோடு பணியாயோ முருகா. நேயர்கட்குளதான பார்வை சற்றருளோடு பணியாயோ முருகா. உத்தரமேரூர் மேவும் பெருமாளே, பாழினுக்கிரையாய நாமம் வைத்து ஒரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடும் மோச பாவி எப்படி வாழ்வன்? நேயர்கட்கு உளதான பார்வை சற்று அருளோடு பணியாயோ முருகா. ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரமாவும் ஆகம பொருளோரும் அனைவோரும் ஆணை மத்தகவோனும் ஞானமுற்று இயல்வோரும் ஆயிரத்தி இருநூறு மறையோரும் வாழும் உத்தரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி மாறு என பொறு சூர நீரெழ பொறும் வேல மான்மகட்கு உடனான பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகன் அரோர அரோர அரோர.